எல்லோருக்கும் வணக்கம். Red chestnut பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அதை பற்றி மேலும் இப்போ பார்ப்போமா? இது எப்படிப்பட்டது Flower remedy அப்படின்னா, இப்போது ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க பையன் ஸ்கூலில் படிக்கிறாரு, மாணவன். இப்போ விளையாடும்போது விழுந்து காலில் அடிபட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்கு வரான். வரும்போது அவங்க அம்மா, ஐயோ என்னாச்சு, எப்படியாச்சு, ஐயோ அப்போவே சொன்னேன்னு கேட்டியா, எப்படி அடிபட்டுச்சு, யார் உன்னை இது பண்ணினது, அடி தள்ளிவிட்டது அப்படி இப்படின்னு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு அது வந்து Red chestnut flower தேவைப்படுற மனநிலையாக இது இருக்குது. இதுவே Red chestnut எடுத்துட்டு அந்த அம்மா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, அப்படியா தம்பி வாப்பா விழுந்துட்டியா, சரி சரி வா வா, ஒன்றும் இல்லை, டாக்டர்கிட்ட போகலாம் வா அப்படின்னு அழுது புலம்பாமல் கரெக்டாக அதை என்ன செய்யணுமோ அந்த சமயத்துக்கு என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக வந்து அவங்க செஞ்சுருவாங்க. இது வந்து உண்மையான அன்போடு அக்கறையோடு நடந்துக்கிறதுக்கு இதுதான். அதாவது Red chestnut அதீதமான பற்றுதல், அவங்கள ப உங்களுக்கு நமக்கு நெருக்கமானவங்களுக்கு ஏதோ நடந்துருமோ, அவங்களுக்கு இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, அப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு எதிர்மறையான எண்ணங்களை நீக்கி நமக்கு உண்மையான அன்பு என்னன்னு உணர்த்தும். அதே சமயம் பற்றுதலையும் நீக்கிடும். நம்ம என்ன செய்யணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாடத்தையுமே Red chestnut கொடுக்குது. இது வந்து மதர்லி ஃப்ளவர்னு சொல்கிறாங்க ரெட் செஸ்னட்டை. குறிப்பாக ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இல்லை ஒரு தாய்க்கும் மகளுக்கும் இடையே உள்ள உறவு தான், தொப்புள் கொடை உறவு மாதிரி தான் இது. எப்போதும் குழந்தைகளை பற்றியே அதிகமாக சிந்திச்சு சிந்திச்சு ஒரு பதட்டமான மனநிலை உருவாக்கிக்கிட்டு, அதுவும் எதிர்மறையாகவே சிந்திச்சு, இது என்ன ஆகிடுமோ, அப்படி இவளுக்கு ஏதாவது ஆகிடுமோ, பொண்ணு அங்கே போயிருக்காளே பத்திரமா திரும்பி வருவாளா, அவளுக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமோ அப்படி நினச்சி நினச்சி அந்த வைப்ரேஷனும் ஃப்ரீக்குவன்சியும் போய் அந்த பொண்ணு வந்து கரெக்டாக அவங்களோட விஷயத்தை செய்ய விடாமல் சிந்தி சுயமாக சிந்திக்க விடாமவே செஞ்சிருது இந்த மனநிலை. இது தேவைப்படுறவங்க இப்படி தான் இருப்பாங்க. Red chestnut தனக்கு உள்ள நெருக்கமான உறவுகளோ, உயிர் உறவுகளோ, இல்லை ஏதோ ஒரு நண்பர்களோ, இவங்களுக்கு இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, அப்படி ஆகிட்டுனா என்ன செய்யறது, அதுக்கப்புறம் நான் என்ன ஆவேனோ அப்படின்ற ஒரு தேவையற்ற வேதனை மனக்கவலை எல்லாம் வந்து இந்த Red chestnut தேவைப்படுறவங்களுடைய மனநிலை இப்படி தான் இருக்கும். இது வந்து Red chestnut flower என்ன பண்ணுதுனாக்கா கட்டிங் ஃப்ரீ ரெமடின்னு சொல்கிறாங்க, லிங்க் கட்டிங். நமக்கும் தேவையில்லாத மன சஞ்சலங்கள், பயங்களுக்கும் எதிர்மறை எண்ணங்கள் இப்போ இவங்க வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, இவங்களை இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ நினச்சி நினச்சி பயப்படுறது, பதட்டப்படுறது, இதுக்கெல்லாமே வந்து ஒரு தீர்வு இந்த ரெட் செஸ்னட்டுங்கிற ஃப்ளவர் தான். இது எப்படின்னா, Red chestnut எடுக்கும்பொழுது தாய்க்கும் மகளும் தாயும் மகளும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். தாயும் வந்து சுதந்திரமாக செயல்பட முடியும், கவலை இல்லாமல். சரி, இது அவங்க வேலை, பொண்ணு இருக்காளா, ஸ்கூல் போயிருக்காளா, அவளாக வந்துடுவா, எல்லாம் பிரபஞ்சம் பார்த்துக்கும், அவளுடைய அவளுக்குன்னு சில கடமைகள் இருக்குது, அதை அவள் செய்வாள். நம்ம வந்து அதில் போய் எப்போவுமே கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத உணர வைக்கும். அதே மாதிரி அந்த பொண்ணுக்கும் வந்து சுயமாக சிந்திச்சு கரெக்டான தன்னம்பிக்கையாக முடிவு எடுக்கிறதுக்கும் Red chestnut ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது வந்து நம்மளை பற்றி நம்ம சிந்திக்கிறத விட மற்றவங்கள பற்றி அதிகமாக சிந்திக்கிறது தான் Red chestnut. தேவையில்லாத கவலை, அனாவசியமான பயம், பதட்டம் இது எல்லாமே நீக்கிறதுக்கு Red chestnut அம்மாக்களுக்கு அம்மாக்களுக்கு மட்டுமே இல்லை, எல்லாருமே எடுக்கலாம். அடுத்தவங்களை பற்றி ரொம்ப கவலைப்படும் போது, ஒரு சுச்சுவேஷனை பற்றி கவலைப்படும் போது, இவங்களுக்கு இப்படி ஆகிடுமோ, இப்போ வெளியில் போயிருக்காங்களே ஆக்சிடெண்ட் ஆகிடுமோ அப்படின்னு ஒரு எதிர்மறை எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து Red chestnut தேவைப்படுற மனநிலையை தான் குறிக்குது. ஸோ Red chestnut வந்து கட்டிங் ஃப்ரீ ரெமடி. தேவையில்லாத லிங்கை கட் பண்ணி நம்மளை வந்து நம்மளை சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாக மன நிம்மதியோடு நம்மளை வைக்கிது. பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் உள்ள இணைப்பு வந்து கட்டாகும் பொழுது தான் தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே நமக்கு உருவாகுது. ரெட்